நாங்கள் வந்து சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்காக பருப்பு கழுவிட்டு இருக்கோம். துவரம் பருப்பு கழுவி நாங்கள் வந்து அடுப்பில் வேக வைக்க போகிறோம்.
பருப்பு நல்லா வந்துட்டு இப்போ அதில் காய்கறியை போட்டுக்கலாம். கத்தரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாம் போடுறோம் நிறையா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாம்பார் ரெடி ஆயிரும். இது காய்கறி வேகிறதுக்கான தேவையான தண்ணி ஊற்றிடுவோம் கொஞ்சம். இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாம்பார் ரெடி ஆயிரும். இது வீட்டிலேயே செஞ்ச மசாலா சாம்பார் பொடி, இது நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் போட்ட நம்ம எல்லா காய்கறியுமே நம்ம தோட்டத்தில் ஆர்கானிக்காக செஞ்சது, எல்லாமே நேச்சுரல் தான். இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஏற்கனவே நான் யாருன்னு சொல்லியிருப்பேன், இருந்தாலும் திருப்பி சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் என்னோட பர்சனல் அசிஸ்டன்ஸ். ரெண்டு பேருக்கும் சமையல்னா என்னட்டே தெரியாது, ஆனால் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சாம்பாரும் சாப்பாடும் செஞ்சுட்டு இருக்காங்க. முடிஞ்சோடனே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு.
தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை போடணும். ஸோ கருவேப்பிலை மரத்தில் ஃப்ரெஷ்ஷாக உடச்சி தாளிக்க போகிறோம். அடுத்து நாங்கள் ரசம் வைக்கலான் இருக்கோம். ஸோ நாங்கள் பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. ரசத்துக்கு கடுகு வெந்தயம் போட்டாச்சு. காஞ்ச மிளகாய் 2, எண்ணெய் சுடவே இல்லைனாலும் போடுறோம். கருவேப்பிலை
சும்மா ஜாலியா போட்டு போட்டு பார்க்கும்.
போடவா? அப்புறம் ரசத்துக்கு தேவையான மிளகு, ஜீரகம் இதெல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம். சின்ன வெங்காயம் போடுறோம். புளியை கரைச்சி புளியோட ஊற்றுறோம்.
லேசா கழுவிட்டு வா. அடுத்து கீரை.
சரி வாங்க நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகும். கொஞ்சம் சாப்பாடு நல்லா செம்ம சூடாக இருக்கு. அடுத்து சாம்பார் பாருங்க, பாக்கி ரொம்ப அருமையா இருக்கு. கீரை கூட்டுங்க, கீரை கூட்டு கொஞ்சம். அடுத்து அப்பளம் கொஞ்சம். அடுத்து ஃபைனலாக சிறுகிழங்கு கூட்டு.
இதான் நம்மளோட மீல்ஸ் இன்னைக்கு. கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. சிறுகிழங்கு நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்சது. கீரையும் நம்ம தோட்டத்திலே விளைஞ்சதுங்க. மொத்தத்தில் இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு. நீங்களும் என் கூட சேர்ந்து எல்லாரும் சாப்பிடுங்க.